என்ன வளவன், பிரேமலதா வந்து விஜயை மாட்டி விடுறதுக்கு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க போல இருக்கே.
இல்ல, அவங்களுக்கு எவ்வளோ நாளா அவர் மேல வன்மம் இல்ல காத்திருந்தாங்கன்னு தெரியல. தம்பி விஜய் வெளியில வரணும், எங்க வீட்டு பிள்ளைன்னா எல்லாம் சொல்லிட்டு அவரு சாட்டையோட போஸ்ட் கொடுத்தாருல படத்தோட போஸ்டர்ல.
ஆமாமா.
உடனே எங்க வீட்டு பிள்ளை ஞாபகம் வந்து சொன்னாங்க. அதை தாண்டி நீங்க வரணும், பத்திரிகையாளர்களை சந்திக்கணும், பேட்டி கொடுக்கணும், போகணும் வரணும் அப்படின்னு அவருக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயத்தை திடீர்னு அக்கறையோட சொன்னதும்.
இல்லை, விஜய் வந்து வெளியே மக்களை பார்த்தாலோ இல்லை ப்ரெஸ் மீட் அட்ரஸ் பண்ணாலோ பத்திரிகையாளர் பார்த்தாலோ சில கேள்விகளை அவங்க கேட்பாங்க, இது கான்ட்ரவர்சியாக மாறும் அப்படின்னு தான் அவரே லிட்டரலாக தவிர்த்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா அவருக்கு வந்து ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணி அவருக்கு பழக்கம் இல்லாது. ஏற்கனவே அவர் ஒரு தடவை ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணப்போ ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் வந்துச்சு. அப்போ ஆக்டராக இருக்கிறப்பவே அது பெரிய பிரச்சனையாயிருச்சு. இப்போ வேற முழு நேர அரசியல்வாதியாக இருக்காரு.
இல்ல இப்போ முன்னேற அரசியல்வாதியா இன்னும் வரல, வர்றதுக்கான மேக்கிங்ல இருக்காரு.
ஓ, இன்னும் வரலங்கிறீங்களா? வர்றதுக்கான முயற்சியில் இருக்காரு.
படம் மேக்கிங் முடிச்ச பிறகுதான் அது. சொல்லுங்க.
அப்புறம் அவர் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன்.
அதனால
அவர் வந்து இப்போ ஒரு ப்ரெஸ்ஸை அட்ரஸ் பண்ணி 4 கேள்வி கேட்டு பத்திரிகையாளர்கள் அவர் விஜயை மொத்தமாக காலி பண்ணிடுவாங்க. ஸோ இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்பில் கேள்வி கேட்டு பல தலைவர்கள் வந்து ஓடுனது அப்படிங்கிறது வரலாறு இருக்குது. இந்த லிஸ்ட்டில் விஜயை சேர்த்துடலாம் அப்படின்னு பிரேமலதாவுக்கு என்ன காண்டுன்னு தெரியல, இப்படி ஒரு அஜெண்டாவுக்கு செயல்பட்டாங்க.
இல்ல தம்பிக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுன்னு கேள்வியில மாட்டிப்பாரு இல்ல, அப்ப தெரியும் இல்லன்ட்டு ஒரு வேளை அவங்களே கியூரியாசிட்டி இல்ல இந்த தம்பிக்கு இந்த விவகாரம் தெரியுமா?
ஆமாம், இல்லை இது விஜயை பற்றி ரொம்ப நாள் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு இது வரைக்கும் ப்ரெஸ்ஸை சந்திக்கல. அதே மாதிரி விஜய் வந்து இது வரைக்கும் வந்து ரசிகர்களோடோ இல்லை பெரிய ஒரு ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிறது வர்றது ப்ராப்பர் ப்ரெஸ் மீட்டை தாண்டி பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தம். மக்களையே பெருசாக சந்திக்கல, மக்கள்கிட்ட வந்து இயல்பாக போய் சந்திக்கவே கிடையாது. மண்ணும் மக்களை வீட்டில் கூப்பிட்டு வச்சு ஏதாவது பண்ணுறாரு, இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அதில் மேடையில் நின்றுட்டு சில விஷயங்களை செய்கிறாரே தவிர நேரடியாக போய் மக்களோட நின்று உரையாடுறது எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருக்குது.
டெலிவரிங்கிறது தான் இருக்கு.
இது ரெண்டும் நடக்கும்போது விஜய் எக்ஸ்போஸ் ஆயிடுவாருன்னு மற்றவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் பார்த்தோம், பத்திரிகையாளரே நிறைய பேர் சொன்னாங்க விஜய் எப்போ ப்ரெஸ் மீட்டுக்கு வருவார் நாங்கள் கேள்வியாக கேட்கணும்லாம் ஆசைப்பட்டாங்க. ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னா, இதை பிரேமலதா வந்து இழுத்து விடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா
ஒரு அன்போட அவங்க வெளிப்படுத்தி அதுல சொல்றாங்க. விஜய் பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போனதுல விஜயகாந்த் அவர்களுக்கு தான் ஒரு பங்கு இருக்கு, கேப்டனுக்கு தாங்கிறதெல்லாம் கரெக்டு தான், நியாயமானது தான்.
நியாயமானதான்.
ஆனா அதுக்காக ஒருவேளை இவ்வளவு நாளா நம்ம கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம், நமக்கு இருக்க மைலேஜை விட இந்த தம்பிக்கு ஏன் இப்ப கூடுதுங்கிறதுனால அவங்க கோத்து விட்றாங்களாங்கிற.
ஏற்கனவே படத்தில் வந்து விஜயகாந்த் ஏஐ பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து ரொம்ப அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஓகே ரேட்டு யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னாங்க. அவங்க ஏஐ பண்ணதை விட ரொம்ப சிறப்பான விஷயங்கள் வந்து இந்த ரப்பர் பந்து படத்தில் வந்து விஜயகாந்த் குறித்து நல்லா காமிச்சிருந்தாங்க. ஸோ அதே வந்து ஒரு விதமான ஒரு நாடகம் தான். பட் இந்த சூழ்நிலையில் விஜயோடு ஒரு கூட்டணி வைக்கலாமா, விஜயோட நட்பு பாராட்டலாமா அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் போடாமல் விஜயை தெருவுக்கு இழுத்துற வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஒருவேளை ஒரு கியூரியாசிட்டியில் அவங்க சொல்றாங்களே, ஏன்னா அவங்க இப்போ அதிமுக கூட கூட்டணியில் இருக்காங்க.
இருக்காங்க.
நீங்கள் ஒரு வேளை எடப்பாடி அவர்களுக்கு அது ஒரு பெரிய விஷா இருக்குது, விஜய் உள்ள வந்தால் அது பெர்ஸ்பெக்டிவாகவே பெருசாக தெரியும், அதனால நமக்கு அது சாதகமாக இருக்கும்னு ஒரு விருப்பம் அதிமுகவிலே ஒரு சைடில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை நான் செஞ்சு முடிக்கிறேங்கிற ரோலை எடுக்க வேண்டிய பிரேமலதா அவர்கள் இப்படி வெளிப்படையாக போட்டு உடைக்கிறதுங்கிறது பேக் ஃபயர் ஆயிரும் இல்லைங்கிறது தான்.
ஆமா, இதுல அதிமுகவோடு விஜய் இணைவாரு அப்படின்னு சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு 3 நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், 4 நாள் நம்ம மூத்த பத்திரிகையாளர் ஐயனார் அவர்கள் வந்து புதிய தலைமுறை பேட்டியில சொல்லியிருந்தார். விஜயும் அவரும் சந்தித்ததாக, வீட்டிலேயே போய் விஜய் சந்திச்சதா சொல்றாரு. ஒரு 45 நிமிஷம் பேசிட்டு இருந்தோம். அதுல அதிமுக கூட்டணிக்காக தான் மத்தவங்க எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாரு. அந்த மத்தவங்க யாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாவே ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
பேக் எண்ட்ல இருந்து வேலை பார்க்கறது. அது இப்போ சேர்ந்த ஆதவ் அர்ஜுனாவா, அவர் இதுங்க வர்றதுக்கு முன்னாடியே வேலை பார்த்தாருங்கிறது ப்ரொடியூசர் கே ராஜன் போன்றவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
ஆமா ஆமா,
விஜய் மாநாட்டிலே ஒரு பெரிய அளவுக்கான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருந்ததில் ரோல் வந்து ஆதவ் அர்ஜுனாவுடையது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அது ஓப்பன் அலிகேஷனாகவே வச்சாரு ப்ரொடியூசர் கே ராஜன் அவர்கள். ஒருவேளை திரைப்படத்துறைங்கிறதுனால உள்ளுக்குள்ள நடக்கிற டீலிங்ஸ் அவருக்கு விஜயை சுற்றி நடக்கிற டீலிங்ஸ் தெரிய வந்ததா அப்படிங்கிறது நமக்கு தெரியலனாலும் அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது.
முக்கியமானதான்.
அப்போ விஜய் ஒரு டேர்மை காயின் பண்ணாரு, கரப்ஷன் கபடதாரிகள் அப்படின்னு. அது அதிமுகவுக்கு பொருந்தாதாங்கிறது விஜயை நோக்கி ஆப்வியஸாக அந்த கேள்வி போகும் இல்லையா?
கண்டிப்பா போகும். ஏன் அப்படின்னா இந்திய வரலாறுலேயே ஒரு சிட்டிங் சிஎம் கைது பண்ணி இழுத்துட்டு போறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு ரேர் சம்பவம். அந்த ரேர் சம்பவத்தை வந்து ஜெயலலிதா தான் சந்திச்சாங்க. அவங்க சிஎம்மா இருக்கும்போதே ஒரு வழக்குல கைதாகி சிறைக்கு போனவங்க. அப்போ இது வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வரலாறு கொண்ட ஒரு கட்சியோடு விஜய் வந்து கூட்டணி வைப்பாரா? அவர் சொல்றக்கூடிய விஷயம் என்ன, என் ஐடியாலஜி இது அப்படின்னு ஒரு யூனிக் ஐடியாலஜி அவர் முன்வைக்கல. இப்போ பாஜக இந்துத்துவத்தை வைக்கிற மாதிரி, இவங்க நாம் தமிழர் வந்து ஒரு விதமான வலதுசாரி தமிழ் தேசியத்தை வைக்கிற மாதிரி இவர் ஒரு யூனிக்கான சித்தாந்தத்தெல்லாம் முன்வைக்கல. நான் வந்து ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பேன் அப்படிங்கிறாரு, பேசல.
வித்தியாசமா எதுவும் பேசலை.
ஆனா ஒரு விஷயம், தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்கள் அப்படின்ட்டாரு.
ஒரு மைல்டா கெஜ்ரிவால் மாதிரி இந்த நிர்வாக சீர்திருத்தத்தை செய்வேன்னு ஏதோ ட்ரை பண்றது அவர். ஏன்னா இவர் போய் அண்ணா ஹசாரேவை பார்த்தவர், அவருடைய அரசியல் புரிதல் அப்படிங்கிறதுக்கு அதுவே கூட ஒரு உதாரணம் இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
அண்ணா ஹசாரேவை நம்பி ஏமாந்து விசில் அடிச்சு வீணா போனவங்க இன்னைக்கு பல பேர் ரியலைஸ்
இப்ப நேத்து அண்ணா சாரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு பாத்தீங்களா?
அவரு ஒரே குஷி ஆயிட்டார்ல.
அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஃபுல்லா படிச்சீங்களா?
சொல்லுங்க, இது கெஜ்ரிவாலினுடைய தோல்வி குறித்த ஸ்டேட்மெண்ட்.
ஆமா, கெஜ்ரிவாலுடைய தோல்வியை மையமா வச்சு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அவரு ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிக்கிறார். என்ன புது விஷயம் அப்படின்னா, நான் எப்போதும் சொல்வதுதான், வேட்பாளர் என்பவர்களுக்கு ஒழுக்கம் இருக்க வேண்டும், எண்ணங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், வாழ்வே குற்றங்களற்றதாக இருக்க வேண்டும், தியாகங்களும் இருக்க வேண்டும், இவைதான் வாக்காளர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாரு. அதாவது இது எதுவுமே வந்து கெஜ்ரிவாலுக்கு இல்ல, கெஜ்ரிவாலை ஏத்துக்கிட்ட பிஜேபி காரங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறாரு.
கெஜ்ரிவால் இல்ல,
பிஜேபி காரன் ஒழுக்கமானவன், பிஜேபி காரன் ரொம்ப நல்லவன், நேர்மையானவன், வேட்பாளருக்கு அப்பதான், அதனாலதான் அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறான்.
ரொம்ப நேர்மையானவங்க.
அவன் எப்படி ஜெயிச்சான் அப்படிங்கிறது வேற கதை, அது ஒரு தனி கதை. ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கெஜ்ரிவாலுடைய ஒரு பாணி இருக்கு இல்லையா? இந்த கெஜ்ரிவாலுடைய பாணி அப்படிங்கிறது கரப்ஷன்.
சுத்தி இருக்க எல்லாரும் மோசமானவங்க.
ஆமா,
கரப்ஷனுக்கு எதிராக இந்த நாட்டை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா நாங்க தான் வரணும், நான் தான் வரணும் அப்படிங்கிறத தாண்டி அவர்கிட்ட வேற எந்த புதிய ஐடியாலஜியோ அப்படிங்கிறதும் இருக்க மாதிரி தெரியல.
வரணும். என்ன ஐடியாலஜின்னு அப்படின்னு தெரியல. நெய்தல் படம் ஏதாவது அமைப்பாரா இல்ல என்னன்னு தெரியல.
இல்லை, அவர் டிக்ளேர் பண்ண ஐடியாலஜியினுடைய தலைவரை பத்தி யாராவது பேசினாலும் நீங்க கருத்து சொல்ல மாட்டீங்க.
ஆமா,
உங்களுக்கு சீமான் குறித்து கருத்து சொல்றதுக்கு பிரச்சனை ஆகுது.
இல்ல ஏன்னா பெரியாரை இவ்வளவு கொச்சையாக சீமான் பேசுனதுக்கு பிறகு விஜய் வாய் திறக்கல. இது குறித்து ஐயநாதன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் இது குறித்து பேசியிருக்கணும், இதெல்லாம் சொன்னா பேசல அப்படிங்கிறாரு. இது மட்டும் இல்லாம மொழிப்போர் தியாகிகள் குறித்து சில விஷயங்களை பேசியிருக்கணும் அவர் அப்படின்னாங்க. அது குறித்து அவர் பேசல. அதுக்கும் ஐயநாதன் சொல்றாரு, இதெல்லாம் வந்து அந்த தம்பி பேசியிருக்கணும், அவர் பேசல, ஏன்னு தெரியல அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ என்னன்னா, விஜயை இவர் சந்திக்கும் போது அன்னைக்கு பேக் எண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த டீம் வேற ஒரு ப்ராசஸ்க்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கு. அதாவது Vijay plus AIADMK same Andhra pattern.
இல்லைங்க, கட்சியினுடைய முதல் ஆண்டு விழா நீங்க சிலையை திறக்கிறீங்க, இந்த கொள்கை தலைவர்களுடைய சிலையெல்லாம் திறக்கிறீங்க.
ஆமா,
திறந்துட்டு நீங்க அங்க ஒரு உரையாற்றி இருக்கணும் இல்ல?
கண்டிப்பா பேசியிருக்கணும்.
கட்சி தொடங்குறது ஆக்சுவலாக நீங்க அறிவிக்கல. புஸ்ஸி ஆனந்த் பேர்ல அறிக்கை ட்விட்டரில் வெளியிடப்பட்டது, நீங்க அதை அறிவிக்கல. ஏங்க முப்பெரும் விழான்னு 3 நாள் டிஎம்கே எதுக்குங்க கொண்டாடுறாங்க? அது ஒட்டு மொத்தமாக ரிவைவ் பண்ணி அந்த ஒரு வைபை கிரியேட் பண்ணி மொத்தமாக யுனைட் பண்ணக்கூடிய ஒரு பணி இல்லை. அதிமுக கொண்டாடலையே ஆண்டு விழா, உங்களுடைய தொடக்க விழா, கட்சி தொடக்க விழா அதிமுக கொண்டாடுறாங்க, மலர் கொண்டு வரணும்.
ஆமா, ஆண்டு விழா கொண்டாடணும், ஆண்டு விழா மலர் கொண்டு வரப்படணும். இது ஒரு பெரிய ட்ரெடிஷன் அது.
இது திராவிட கட்சிகளுடைய பாரம்பரியத்தில் கட்சி அமைப்பு ஆர்கனைசேஷனுக்கு திராவிட கட்சிகளை தாண்டியுமே இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயம் அது.
ஆமா,
நீங்கள் அதில் என்ன பண்ணீங்கன்னா, நான் சம்பிரதாயமாக அப்படின்றது ஏதாவது சொல்ல வேண்டியது வச்சுட்டு அங்கே கட்சி குறித்து நீங்கள் பேசியிருக்கணும்ல.
ஒரு சிலையை திறந்து வச்சுட்டு.
இது இந்த நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா மாதக்கணக்கில் இதெல்லாம் முடிச்சுட்டு கால் ஷீட், கட்சிக்கும் கால் ஷீட் தான் கொடுத்து வரீங்க.
ஆமா,
அப்போ அந்த 3 மாதம் நடந்த விஷயத்தை நீங்கள் பேசுறதுக்கான இடமா அதானே இருக்கும். அன்னன்னைக்கு அறிக்கை வர்றது கிடையாது. உங்களுக்கு எல்லாத்துலேயும் கருத்து இருக்கா இல்லைன்றது, ஆனால் ஓட்டு மட்டும் போட்டு உங்களை சீஃப் மினிஸ்டராக கொண்டு போய் நேராக கோட்டைக்குள்ளே லான்ச் பண்ணுமாங்கிற கேள்வி வருது இல்லையா?
இல்ல பேப்பரே படிக்கிறாரான்னு நமக்கு தெரியல.
இப்போ இதில் ஐயநாதன் அவர்களோட சேர்ந்து தான் ராஜ்மோகனும் உங்களுக்கு இதுக்கு போகிறாரு. எதுக்குன்னா அந்த பயிலரங்கம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போனாங்க இல்லையா மாநாட்டுக்கு முன்னாடி, I think சேலத்தில் நடந்தது, அது கூப்பிட்டுட்டு போகிறாங்க.
ஆமா ஆமா
ராஜ்மோகன் அவர்களுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி நீங்கள் கொடுக்குறீங்க, அவரை நீங்கள் அகாமடேட் பண்ணிக்கல. ஒருவேளை சீமான் மேலே நீங்கள் சாஃப்டாக இருக்கிறதுனால இவர் வந்தால் சீமான் குறித்த விமர்சனங்களை முன்வைப்பார் என்பதற்காகவே தவிர்த்திருக்கிறார்களோ, சீமான ஒரு சாஃப்ட்லேயே வச்சுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஆமாமா
நீங்கள் பெரியார் வரி தமிழ் தேசியம் இல்லை பெரியாரையும் உள்ளடக்கியில் அவர் பார்வையிலிருந்து தமிழ் தேசியத்தை பார்க்கறது, அதாவது ஒரு இடதுசாரி தமிழ் தேசியம் நீங்கள் ஒரு பாயிண்ட் சொன்னால் அது ஆப்வியஸாக கடைசி வரைக்கும் சீமானுட்டு இருக்கிறதா பண்ணும்.
ஆமா,
ஆனால் இப்போ விஜயினுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது? இப்போ நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு எதிர்பார்க்குற ஒரு ஆள் அதிமுகல இருந்து வரேன்னு சொல்கிற ஒரு ஆளை சேர்க்கலாமா அப்படிங்கிற அடுத்த கேள்வி வரும்.
கேள்வி வருது.
அது நீங்கள் எடப்பாடியை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி போகாதா?
இல்ல, நிர்மல்குமார் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு.
இல்லை அவர் பார்ப்பாரா?
அவரோட ட்விட்டர் எடுத்து பார்த்தாலே தெரியும் அவர் என்ன ஐடியாலஜி உட்படுத்தப்பட்டவர் அப்படின்னு தெரியும். நீங்க மதவாதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆள் அப்படிதான் நீங்க சொல்லிக்கிறீங்க.
அம்பேத்கருடைய கான்ஸ்டியூஷனையும் பகவத்கீதையும் சேர்த்து ஒன்றா வாங்கக்கூடிய அளவுக்கு ஜனநாயகப்படுத்தப்பட்ட ஒரு இடமா நீங்கள் இருக்கீங்க.
இருக்கீங்க.
அப்போ நீங்க வந்து எப்படி வந்து சிடி நிர்மல்குமார் உள்ள கூப்பிடுறீங்க? நீங்க உங்களோட ஐடியாலஜியை ஒன்றும் புரிஞ்சிக்கவே முடியல. நீங்க மக்களை சந்திக்க மாட்டீங்க, எதுவும் பேச மாட்டீங்க, ஆண்டு விழா கூட ஒரு உரையாற்ற நிகழ்த்த மாட்டீங்க. இது எதையுமே நீங்க பேசாம இருக்கனால நீங்க மக்களை சந்திக்கணும்னு
புரிஞ்சிக்க முடியலையா, இல்லை ஒண்ணு இல்லைன்னு வெளியில தெரிஞ்சிருக்கிறதுக்காக பேசாம இருக்காராங்கிறது தான் அடிப்படையான கேள்வி.
இதைத்தான் நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. நம்ம பிரேமலதா அவர்கள் கேட்குறாங்க, தம்பி வந்து பத்திரிகையாளர் சந்திக்கணும், தம்பி வந்து மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ எல்லாத்தோட கோரிக்கையும் அதை நோக்கி தான் இருக்கு. விஜய் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு, பெரியாரை பத்தி பேசினா கூட அவர் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு, எதுக்குமே அவர் அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாரு. டைரக்டா அதிமுகவோட ஒரு கூட்டணி, அதுல ஒரு வெற்றி, ஒரு டெப்டி சிஎம், சிஎம், இந்த காம்பினேஷன்ஸ்குள்ளேயே நிக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் நகர்ந்துட்டாரா அப்படிங்கிற கேள்வி வருது.
அதுதான் இப்போ இலகுவாக ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை பயன்படுத்தி நீங்கள் உள்ளே வந்துடுவீங்களாங்கிறது தான். இதை தாண்டி நீங்கள் போடுற போஸ்டிங்கில் பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒவ்வொருத்தரும் பேட்டி கொடுக்குறாங்க, வீடியோஸ் போடுறாங்க, எங்களை அகாமடேட் பண்ணலை, அதில் உள்ள வந்து எங்கள் சமூகத்தை புறக்கணிக்கிறாங்க, இந்த ஊரில் இவங்க தான் ஜாஸ்தியாக இருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அவருக்கு வேண்டப்பட்டவரை தான் போட்டுட்டாரு, இப்படி பல விஷயங்கள் பேசப்பட்டது.
போட்டுட்டாரு. ஆமா
இதை கட்சிக்குள்ளே நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு என்ன, எப்படி அதை டீல் பண்ணுறீங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ ஆதவ் வந்த பிறகு அவருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க வியூக வகுப்பாளர் அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா.
மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கட்சி தலைவரே வராமல் நடத்திய வரலாறு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்துச்சா நமக்கு தெரியல. அதை நீங்கள் உங்கள் கட்சியில் நடத்துனீங்க.
இல்ல இப்ப இங்க அல்டிமேட்டா ஐயனாரோட குற்றச்சாட்டுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க தேர்தல் வியூக வகுப்பாளரை வச்சு தேர்தல் வெற்றியை பத்தி மட்டும்தான் சிந்திக்கிறீங்க, உங்களுக்கு அந்த கால்குலேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கே தவிர அதுல கூட உங்களுக்கு ப்ராப்பரான கால்குலேஷன்ஸ்ல இவங்க உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான விஷயத்தை சொல்லித்தர மாட்டாங்க. இந்த மக்கள் அரசியல் வயப்படுறதுக்காக தான் அவங்களோட வர்றாங்க, அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் அரசியல் வயப்படுறதுக்காக தான் இருக்கிறாங்க, அதுக்காக தான் ஆசைப்படுறாங்க அப்படின்னு ஐயனாதனே சொல்றாரு. அவர் வகுப்படுத்துறதுல அவருக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் சொல்றாரு, அந்த பசங்கெல்லாம் ரொம்ப ஆமா ரொம்ப இன்ட்ராக்டா இருந்தாங்க.
அந்த இன்ட்ராக்ஷன் முடிச்சு நான் காருக்கு வரதுக்கு எனக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு.
ஆமா
ஒவ்வொருத்தரையும் பார்த்து பேசிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுட்டு வரதுக்கு எனக்கு மேடையிலேருந்து காருக்கு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் சொல்றாரு.
சொன்னாரு. அப்போ அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் ஒட்டுமொத்தமாக அந்த கிரௌடை வந்து எஜுகேட் பண்ணாம விஜய் வந்து தான் எப்படி இருக்காரோ அதே மாதிரி அந்த கிரௌடை வச்சுக்கணும்னு நினைக்கிறாராங்கிற கேள்வி வருது நமக்கு.
அப்போ இந்த வைப்ரண்டான க்ரௌடு நீங்கள் ஒவ்வொரு கட்சி விழாவையும் ஆடியோ லான்ச்சாகவே வச்சு தள்ளிட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்களா? அதுதான் பிரச்சனை. இது கட்சி கட்டமைப்பாக இவங்களை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது. ஏன்னா நீங்களே பொலிட்டிசைஸ் ஆகலை, அது எக்ஸ்போஸ் ஆயிருங்கிறதுக்காக ப்ரெஸ்ஸை சந்திக்காமல் இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் இப்போ நம்ம கேட்க வேண்டியிருக்கு. நீங்கள் இப்படி இருந்துக்கிட்டு அதாவது அண்ணா சொல்வார்ல, களத்துக்கு செல், மக்களுடன் செல், மக்களுடன் நில், அவங்களுக்காக உழைக்கணும், பேசணும் அப்படிங்கிற அந்த கோ டு பீப்புளுங்கிற அடிப்படை தாத்பரியத்தை அண்ணா களத்தில் இருந்து கொண்டு சொன்னார்.
ஆமா ஆமா.
அவரு உட்கார்ந்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு இங்கே அறிவாள அதுக்கு பின்னாடி கொண்டு வரப்பட்டது திமுக தலைமை கழகத்துல இருந்துக்கிட்டு அவர் இது பண்ணி போட்டு நகர்த்தினாரா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அந்த விஷயங்கள்ல நம்ம எலாபரேட்டாக பார்க்க வேண்டிய ஒரு பாயிண்ட் அதுதான். ரஜினி சொன்ன கணக்கு தானே இது. நீங்க எல்லாம் போங்க, புரட்சி வரணும், அது என் கண்ணுக்கு தெரியணும், நான் அப்போ வரேன், அப்போதான் நான் நீங்கள் போய் மக்கள்கிட்ட வந்து வேலை பாருங்கன்னா வேலை பார்க்கறது எப்படி பார்க்கணும்?
மேல பாருங்க.
நீங்கள் இவங்களை எஜுகேட் பண்ணலை, ஒரே ஒரு பயிலரங்கத்தை போட்டு ரெண்டு பேரும் பேச வச்சுட்டு அதோட முடிச்சிட்டீங்களே தவிர
ஆமா. இல்ல இதுலயே என்ன சொல்றாருன்னா, அந்த குறிப்பிட்ட நபர், வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், ஜான் ஆரோக்கியசாமி வந்து நேரடியாகவே விஜய் அப்படிங்கிற ஒரு கல்ட்டு, அந்த கல்ட்டை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாரு.
ஜானோர் அக்யூஸ்
ஒரு கல்ட் அப்படிங்கிறது ஒரு வழிபாட்டு மனநிலைக்கு உள்ள ஒரு தன்மை அது. மக்களை சந்திக்காம ஒரு இமேஜை வச்சு நீங்க வந்து ஓட் பேங்கை வாங்கிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் கூட ஃபீல்டுக்கெல்லாம் போயிருக்காரு, அவர் மேடைகளில் பேசியிருக்காரு.
கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எத்தனை வருடங்களுக்கு முன்பாக அவர் காங்கிரஸ்ல இருந்து திமுகவுக்கு வந்து அங்க பொறுப்புகள்ல இருந்து எம்எல்ஏ ஆகி அப்படிங்கிறது இருக்குல்ல. இவருக்கும் முன்னாடி எஸ்எஸ்ஆர் எம்எல்ஏ ஆனாரு.
ஆமா,
பட் அதை கண்டினியூ பண்ணி கேரி பண்ணிட்டு போறதுக்கான உழைப்பு அவர் செலுத்தாமலாம் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்ச உடனேங்கிறது கிடையாதுங்கிறத இவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க.
பத்திரிகையாளர் சந்திப்பை இவங்களை வந்து சாமானியமா செய்யணும். இப்போ அவங்களோட அஜெண்டா என்னவா இருக்கு அப்படின்னா, எப்படி மோடி வந்து பத்திரிகையாளர் சந்திக்காம இருக்காரோ அதே மாதிரி நீங்களும் பத்திரிகையாளர்லாம் சந்திக்க வேண்டியதே இல்லை அப்படிங்கிற மனநிலையை தான் அவர்கிட்ட உருவாக்கி வச்சிருக்காங்க.
மோடியோ அல்லது ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருமே பதவிக்கு வந்த பிறகு சந்திக்காமல் போனவர்கள். பதவிக்கு வருவதற்கு முன்பாக அவர்கள் முன்னெடுத்த போராட்டங்கள் முழுக்க முழுக்க ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு.
ஆமா,
மக்களோட இருந்தாங்க, ஊடகங்களை சந்திச்சாங்கிற இடம் இருக்கு இல்லையா? நீங்க வர்றதுக்கு முன்னாடியே அந்த ஸ்டேட்டஸ்க்கு போறீங்க அப்படின்னா அதுதான் பிரச்சனைக்குரிய மனநிலையா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது
பிரச்சனைக்குரிய விஷயம் மாறப்போகுது. அதனால ஏதோ ஒரு வகையில வந்து பிரேமலதா கேட்ட கேள்வி அப்படிங்கிறது பொலிட்டிக்கலாவே ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
முக்கியமானது.
அவங்கள வந்து மாட்டி விடுறாங்கன்னு நம்ம சொன்னாலும் பொலிட்டிக்கலாவே it is very important question.
ஏன்னா அவங்களுக்கும் கியூரியஸா இருக்கு, இந்த தம்பி என்னதான் உள்ள வச்சிருக்கிறது இப்ப பேசுனா தானப்பா தெரியும்.
ஆமா, நீ என்னதான்ப்பா பண்ண போற?
எனக்கு தெரியும் ஆளுநர் மாளிகைக்கு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு டாட்டா காட்டிட்டு போன ஒரு தலைவரை இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா, பிரஸ்ஸே ஆச்சரியப்பட்டிருப்பான் டாட்டாக்கு.
நம்ம ஆட்கள் தயாரா போய் உள்ளுக்கால மயக்கி விட்டா ஒரு மாதிரி அன்னிசியா கூட அவருக்கு ஃபீல் ஆகும்னு என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாண்டை செட் பண்ணி போட்டு வச்சுட்டாங்க. இங்க வந்து நின்று பேசிட்டு போங்கன்னு கூப்பிடுறாங்க ஆர்வமா, வாங்க வாங்க வாங்கன்னு. நின்று காருக்கு கதவை திறந்துட்டு இங்கிட்டு கட்டிட்டு போனது இருக்கு இல்லையா?
டாட்டா டாட்டா.
இதெல்லாம் வரலாற்றுல பதிவாகும். அவங்கள ஆதரிச்சு இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயநாதன் அவர்களுக்கு உள்நோக்கம் இருக்குது அப்படின்னுட்டு ஒரு விமர்சனத்தை அவங்க தரப்பில் வைக்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை போன்ற எங்களை போன்ற ஆட்கள் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இன்டெலெக்சுவல்ஸ் அப்படின்றத கிளைம் பண்ணும்போது அது வந்து தற்புகழ்ச்சி அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் விமர்சனங்களை வைக்கிறாங்க. அந்த விமர்சனங்களை தாண்டி நீங்கள் இது தர்க்க ரீதியாக அதில் இருக்கக்கூடிய கிரக்ஸுக்கு விஷயங்களை உள்வாங்கினீங்களா, வாங்கிட்டு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுவீங்களாங்கிறது தான் நம்ம அவங்கள நோக்கி கேள்வி வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு அதாவது அவனுக்கான இளம் அந்த வயதை கொண்டு வந்து உங்ககிட்ட அவன் கொடுக்குறான், அதை அவனால் திரும்ப பெற்றுடவே முடியாது.
ஆமா ஆமா ஆமா,
அந்த வாழ்நாளினுடைய அந்த பீக்கில் எதில் ஏதோ ஒரு கரியர் எடுத்தான்னா அதில் பீக்குக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த வாலிபத்தையும் அந்த இளமையையும் அந்த வேகத்தையும் பொருளையும் கொண்டு வந்து அவன் உள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறான் அப்படின்னா நீங்கள் ரிட்டர்ன் ஆனால் என்ன கொடுக்க போறீங்க, அவனை எந்த அளவுக்கு வடிவமைக்க போறீங்கிறது ஒரு அடுத்த ஒரு தலைமுறைக்கான அவங்க அரசியல் படலை அப்படி அல்லது அரைகுறையாக ஆகிறார்கள் இல்லை வேறு விதத்தில் அவங்க டியூன் பண்ணப்பட்டாங்கன்னா அது வந்து ஒரு தலைமுறைக்கான பிரச்சனையாக மாறி போகுங்கிற இடத்துல இருந்து தான் இந்த கேள்வி வைக்க வேண்டியிருக்கு.
நம்ம அதை பார்க்க. ஆமா, உண்மைதான். இது வந்து பொறுமையாகவே நம்ம வந்து ரொம்ப கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும்.
நீங்கள்
ஏன் அப்படின்னா வந்து ஒரு யங் ஜென்ரேஷன் வந்து ஐடியாலஜி இல்லாத ஒரு தலைவரை நோக்கி நகர்றது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஆம் ஆத்மிக்கு என்ன நிலைமையா இருக்கோ அந்த நிலைமை தான் நடுத்தருவில் வந்து அது நிற்கும்.
அறிக்கையை சாட் ஜிபிடி கொடுத்துரும். இப்போ நமக்கு என்ன கேள்வினா, நீங்கள் வந்து அறிக்கையாக பேசுகிறத டெக்னாலஜிக்கலி 2 நிமிஷம் வீடியோவாக பேசி கொடுத்துட்டு போகலாமே.
ஆமா, ஆமா.
உங்களுக்கு அதுலேயே பிரச்சனை இருக்கா? அப்போ உங்களுக்கு அந்த ஸ்கிரிப்டை ஒருத்தர் ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியது, ஸ்கிரிப்டை ஆளை வச்சு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க.
ம்.
அதாவது எல்லாராலையும் அது மிகச்சிறந்த ஆரேட்டராக இருக்கணுங்கிறது விஷயம் கிடையாது, அது தேவையில்லைங்கிறது ஒரு பக்கம்.
ஓ, தேவையும் கிடையாது.
ஆனால் நீங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறத டெலிவரி பண்ணும்போது உங்கள் நேச்சுரல் ஸ்டைலே கூட டெலிவரி பண்ணி கனெக்ட் பண்ணுறது இருக்குல்ல. நீங்கள் ஒரு விஷயத்துக்கு அறிக்கை வருதுன்னா அது ChatGPT கொடுத்தாங்களா, அட்மின் கொடுத்தாங்களாங்கிறத தாண்டி இது கனெக்ட் ஆகிறதுங்கிறது ஒரு அது உங்கள் கேடர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அப்போ ஏன்னா இன்றைக்கி விஷுவலுங்கிறது அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு இல்லையா? உங்களுக்கு இன்னமும் எழுதக்கூடிய அறிக்கைகள் எவ்வளோ பேருக்கு போய் சேருது. ஒரு காலத்தில் அது மட்டும்தான் ஃபார்மேட்டாக இருந்ததுன்னும் போது ஒரு சமூகம் இன்னைக்கு வாசித்தல்லேருந்தே விலகி இருக்கக்கூடிய சூழல் நீங்கள் ட்விட்டரில் போடுவதை விட அதையே ஏன் விஷுவல் ஃபார்மேட்டில் அடுத்த கட்ட டெக்னாலஜியை பயன்படுத்துறதுல உங்களுக்கு தயக்கம் இருக்குது?
ஆமா, ஃபார்முலா இப்போ வேற மாதிரி ஆயிடுச்சு.
ஏன்னா நீங்கள் இன்னும் ஹாஃப் டைம் பாலிட்டிஷியனாக
இல்லை, அவர் இன்னுமே வந்து மக்களை சந்திச்சு ஒரு உரை நிகழ்த்தக்கூடாதுங்கிறது உறுதியா இருக்காரு. அதான் ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. ரெண்டாவது, அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து எப்படியாவது பதவிக்கு டைரக்டா வந்துடணும் அப்படின்னு பாக்குறாரு. ஏன்னா இன்னொரு 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள அவர் எக்ஸ்போஸ் ஆயிடுவார். அதுக்கு முன்னாடியே டக்குன்னு போஸ்டிங்ல வந்து உட்காந்துட்டோம்னா அதுக்கு பிறகு மேனேஜபிள் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா மேனேஜபிள் பண்ணிடலாம் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறார். இப்போ நீங்க வந்து இன்னொரு 5 இயர்ஸ் வந்து தனித்து நின்னு ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னா இவரோட மைலேஜ் ஃபுல்லாக முடிஞ்சிடும்.
கையில் 5 MLA 10 MLA இருக்கும்போது உங்களுக்கான வெயிட்டேஜ் பேசுறது, அந்த சீட்டுகளுடைய எண்ணிக்கைங்கிறது அடுத்த எலெக்ஷனுக்கு வேற மாதிரி இருக்குங்கிற ஒரு இடத்துக்கு தான் வராரு.
ஆமா
தூக்கி சுமப்பதற்கு வேற வழி இல்லைங்கிற இடத்துனால இங்கே வராங்களா இல்லை அது? ஏன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு 41 சீட்டு விஜய் இவங்க ஜெயலலிதா அவர்கள் கொடுத்தது அன்னைக்கு அவ்வளோ பெருசாக பேசப்பட்டது.
ஆமா,
அவருக்கு அஃப்கோர்ஸ் அவர் அதுக்கப்புறம் அந்த நடுவில் நின்ன எலெக்ஷனில் 10% வரைக்கும் தனித்து வாங்கியிருந்தாலும் கூட அது அவ்வளோ அவ்வளோ பெருசாக பேசப்பட்டது. இங்கே போனால் 60-70 சீட்டு வரைக்குமாச்சும் இவங்க கிளைம் பண்ணுவாங்க. விஜயகாந்த் ப்ரூவ் பண்ணிட்டு அந்த 40 சீட்டு வாங்கினாரு. எதுவும் இல்லாத நம்பி எப்படி கொடுக்கறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது அதிமுகக்குள்ளேயும் ஆப்வியஸாக இடம் தொடங்கும். பட் அது ஒரு புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி இருக்கும்னு அவங்க நினைச்சதை நகர்த்துனாங்க அப்படின்னா அது எப்படி செல்லாது என்ன ஏதுங்கிறத தாண்டி அங்கே ஒவ்வொரு கட்டத்துலையும் அவ்வளோ லீடர்ஸ் வந்து ஒரு ஆர்கனைஸ்டு கேடராக அவன் இருக்கான் அதிமுகவில்.
தொடங்கும்.
நீங்கள் அவனோட அந்த அளவுக்கான கட்டமைப்பை உருவாக்கியிருக்கீங்களா? அந்த இர்ரெகுலாரிட்டிஸ் எப்படி டீல் பண்ண போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த கேள்விகளாக இருக்குது. உள்ளே போன ஆதவ் அர்ஜுனா என்ன ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு?
அதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி
பவர் சென்டர்ஸாக இருக்கும் பொழுது ஏற்கனவே இருக்கிற பவர் சென்டர்ஸ் டிஸ்டர்ப் ஆகிறாங்களா? ஏன்னா வியூக வகுப்பாளர் போது நீங்கள் டேரெக்டாக ஜான் ஆரோக்கியசாமி மட்டும் கட்சி, அதாவது ஜான் ஆரோக்கியசாமி போய் நிறைய இன்புட்ஸ் கொடுத்து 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 விஜயால் அதை டீல் பண்ணுறதுக்கு முடியல. டெய்லி இது ஒரு வெறுப்பு வேலையாக இருக்குன்னு அதை கட்சி சார்பில் வியூக வேலைகள்லாம் நீங்கள் பார்த்துக்கின்னு இவரை கொடுத்து டெலிகேட் பண்ணிட்டாரோ, கட்சியை பற்றி டெய்லி வந்து என்கிட்ட தான் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இது வேண்டான்னு கொடுத்துட்டாரோங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்மே கூட வச்சாங்க அப்படின்னா அது தவிர்க்க இயலாததாக இருக்கும்.
அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஆமா,
அவர் ஃபுல் டைம் பாலிட்டிஷியனாக ஆகும்போதும் கூட பத்திரிகையாளர் சந்திக்காமல நீங்கள் ஒரு வருஷத்தை ஓட்டிட முடியாது. ஒரு வேளை நீங்கள் ஒரு தமிழ்நாடு முழுக்க பரப்புரை போக போகிறாரு, சந்திக்க போகிறாருன்னு சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் செய்யட்டும், அவங்க கட்சியை வளர்க்கணும், அப்புறம் அவர் தான் போகணும். அதில் நீங்கள் சந்திக்காமலாம் போயிட முடியாது. அப்படியான கேரவேனில் வந்து போகிறவர்களை மக்கள் என்னவா பார்ப்பாங்கங்கிறத நம்ம கடந்த காலத்தில் பல முறை பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு முறை வரலாறு திரும்பினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் தரப்புலேருந்து ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட் வருதான்னு, இப்போ பிரேமலதாவினுடைய கனவு நனவாகுமான்னு பார்ப்போம்.